வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். Mr beast அவர்கள் பண்ண ஸ்கேமை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். Mr beast அப்படின்னா யாருமே வந்து எனக்கு வந்து தெரியாமல் தான் இருந்தது. எப்போ Mr beast அவர்களை வந்து எனக்கு வந்து தெரியும் அப்படின்னா, நம்ம A two D சேனலில் வந்து நம்முடைய நந்தா அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம Mr beast அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் லெவலை வந்து ரீச் பண்ணிட்டதுனால அதை செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய விதமாக அவர் ஃபாரினில் இருக்கிறாரு, இவர் வந்து இங்கே இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கார். அந்த ஃபாரினில் இருக்கக்கூடிய அவர் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து ரீச் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்காக பார்த்தீங்கன்னா இவர் இங்கே வந்து ஃப்ளெக்ஸ் அடித்து அதை வந்து பெரிய பெரிய யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து கூட்டு வந்து ஓப்பன் பண்ணி வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணி அதை வந்து வீடியோவாக வந்து பதிவேற்றம்லாம் வந்து செஞ்சிருந்தார். இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் அப்படி கொண்டாடின அந்த Mr beast அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு சில ஸ்கேம் வந்து பண்ணியிருக்கிறதாக நம்ம Mr beast கூடவே வந்து இருந்த ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. Dog pack four zero four அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து இருக்குது. ஸோ இந்த சேனல் இருக்கக்கூடிய அந்த நபர் யார் அப்படின்னா வந்து நம்முடைய Mr beast கூட வந்து நீண்ட நீண்ட நாட்களாக வந்து பயணம் செய்த ஒரு ஆள். ஸோ என்ன பிரச்சனை ஏதுன்னு நம்மளுக்கு வந்து தெரியல. அந்த Mr பீஸ்ட்க்கு வந்து கொஞ்சம் வந்து நழுவி வெளியில் வந்து வெளியில் வந்த மீன் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, Mr பீஸ்ட்டை பற்றி வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து சொல்லி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை வேர்ல்டு முழுக்கவே வந்து ஏற்படுத்தியிருக்கு. வேர்ல்டுலேயே அதிகமாக சப்ஸ்கிரைபர் வைத்திருக்கக்கூடிய ஒரு சேனல், ஒரு சோலோ கிரியேட்டர் அப்படின்னா Mr beast அப்படின்ற இவரை வந்து சொல்லலாம். இன்றைக்கி அந்த அளவுக்கு போற்றப்பட்ட ஒரு ஆள் வேர்ல்டு முழுக்கவே வந்து தூற்றப்படுகிறார். இவர் வந்து மோசமான ஆள், இவர் வந்து ஸ்கேம் பண்ணிட்டார், இவர் வந்து மக்களை வந்து ஏமாற்றிட்டார், சின்ன குழந்தைங்களை வந்து பலிகாடாக வந்து மாற்றிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அப்படி dog fact four zero four அப்படின்ற இந்த சேனலில் வந்து என்னப்பா அப்படி வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க அப்படின்னா, நம்முடைய Mr beast அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அவருடைய சேனல் வந்து நாம் புதுசாக போய் பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுத்த உடனே புரியுற மாதிரி என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு ஐம்பது பேர் இல்லை வந்து ஒரு நூறு பேர் இல்லை வந்து ஒரு இரநூறு பேர் இருப்பாங்க. அந்த இரநூறு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாக வந்து பிரிப்பாங்க, ஏபின்னு பிரிப்பாங்க. இந்த ரெண்டு டீமுக்குள்ளே வந்து போட்டி வரும். இதில் வந்து ஒரு வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, அவங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேமிங் சேனல். ஸோ அந்த கேம் நடக்கக்கூடிய விஷயங்களை அவர் வந்து அப்படியே வந்து வீடியோவை வந்து ஷூட் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி தான் அந்த சேனல் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து புரியறதுக்காக அப்படி வந்து சொல்லிட்டு டீம் இருக்குது. ரெண்டு டீமில் யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ அதில் செலக்ட் பண்ணி ஒரு ஆளுக்கு வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அந்த சேனல் வந்து ஒரு கேம் ஷோ வந்து நடத்துகிறாங்கன்னு சொல்லி ஜஸ்ட் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து வச்சுக்கலாமே. இதில் என்னடா ஸ்கேம் நடக்குது அப்படின்னா, முதலாவது ஸ்கேம் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு டீம் இருக்குல்ல, ரெண்டு டீமில் ஒரு டீமில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து வெற்றி பெற போகிறாரு. அந்த ஒரு ஆள் யார் அப்படின்னா நம்ம Mr beast அவங்க சொந்தக்காரங்க, அவங்க கூடவே வேலை செய்யக்கூடிய ஒர்க்கர்ஸ் அப்படின்றாங்க. உங்களுக்கு வந்து பெருசாக நான் வந்து சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ட்ரீம் லெவன், அதாவது கனவு பதினொன்று அப்படின்ற ஒரு ஆப் வந்து இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கனவு பதினொன்று அப்படின்ற அந்த ஒரு ஆப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் வந்து நடந்ததாக கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து பேசி நீங்கள் எல்லோரும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நானே கூட வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, உள்ளே போனால் வந்து வெறும் பாட்டுங்களாக வந்து விட்டுட்டு அந்த டாப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோடி ப்ரைஸை வந்து நம்ம மக்கள், சாதாரண மக்கள் வந்து யாருமே வந்து வாங்க முடியாமல் அங்கே இருக்கக்கூடிய பாட்சை வந்து அது வந்து ஆல்ட்ராக வந்து டீமை வந்து மாற்றி மாற்றி போட்டு கடைசியில் அந்த அமௌண்ட்டு அவங்க கைக்கே வந்து போகிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து ஸ்கேம் பண்ணியிருந்தாங்க. சேம் இதே ஒரு டெக்னிக் தான் நம்முடைய மிஸ்டர் பீஸ்ட் அவர்களும் வந்து பண்ணதாக வந்து சொல்கிறாங்க. மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள் வந்து அங்கே வந்து மேட்ச் வைக்கிறாரு. ரேண்டமாக வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கூப்பிட்டு வந்து அவங்கள வச்சு தான் வந்து அந்த மேட்சஸ் எல்லாமே நடத்துறதா சொல்கிறாரு. ஆனால் அப்படி சொல்லும்போது அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கருப்பாடுகள் இருக்குது. அந்த கருப்பாடுகள் தான் வந்து வெற்றி பெறுது. அந்த கருப்பாடு யாரா அப்படின்னா நம்முடைய மிஸ்டர் பீஸ்ட்க்கு சொந்தக்காரன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ இந்த ஒரு ஸ்கேமை நம்முடைய dog back four zero four அப்படின்ற அந்த ஒரு சேனலை வந்து அந்த நபர் வந்து டெலிகாஸ்ட்டும் வந்து பண்ணுறாரு. அடுத்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நம்முடைய மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, காஸ்ட்லியான ஒரு காரை வந்து ஒரு ரோலர் மாதிரி இருக்கும், அதாவது காரெல்லாம் வந்து நசுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெரிய ரோலர் மிஷின் இருக்கும். அதுக்குள்ளே அந்த காரை வந்து தள்ளி விட்டு அப்படியே வந்து பர்ஜ் பண்ணுவார், அப்படியே வந்து நசுக்குவார். ஸோ அது வந்து கம்ப்ளீட் சிஜிஐ ஒரு கிராஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து வியூஸ்க்காக வந்து பண்ணுறாங்க. ரியலாகவே ஒரு காரை வந்து நசுக்கிறாங்களா அப்படின்னா இல்லை, ஒரு காரை ரியலாகவே அவங்க வந்து நசுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி வந்து சிஜிஐ ஒர்க்லாம் வந்து பண்ணி கிராஃபிக்ஸ்லாம் வந்து பண்ணி ஜஸ்ட் ஃபார் வியூஸ்க்காக இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஆனால் பார்க்கக்கூடிய மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து உண்மையாலுமே வந்து இவ்வளோ காசை போட்டு இவ்வளோ அமௌண்ட்டை போட்டு அவர் வந்து இவ்வளோ எஃபோர்ட் போட்டு வந்து பண்ணுறாருன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணுறதே கிடையாது. உங்கள் எல்லாத்தையும் முட்டாளாக ஆக்கினுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தையும் நம்முடைய talk four zero sorry dog back four zero four அப்படின்னு அந்த சேனலில் வந்து டெலிகாஸ்ட்டும் வந்து பண்ணுறாங்க. அடுத்து என்னது அப்படின்னா, இந்த பிரச்சனை எங்கேருந்து உதயமாகுது அப்படின்னா, நம்ம மிஸ்டர் பீஸ்ட் இருக்காங்களா, ஸோ அவங்களுடைய நண்பர் கூட இருந்து வந்து உதயமாகுது. அவர் கூடவே வந்து ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து எடிட்டர்னு சொல்கிறாங்க. அவர் வந்து நல்லா என்ன சொல்கிறது, ஆணாக இருக்கிறாரு. ஆணாக இருக்கும்போது கல்யாணமாகி ஒரு குழந்தையும் வந்து இருக்குது. இப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆணாக இருக்கக்கூடிய நபர் வந்து பெண்ணாக வந்து மாறுறாரு. ஆப்ரேஷன் பண்ணி வந்து பெண்ணாக வந்து மாறுறாரு. ஸோ அப்படி வந்து பெண்ணாக மாறும்போது அங்கே வந்து ஒரு சில கான்ட்ரவர்சி இது வந்து ஏற்படுது. இந்த மாதிரி கூடவே வந்து ஒரு வானவில் இருக்குது. அந்த வானவில் வந்து கழட்டி விட்டுருன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த வானவில் வந்து கழட்டி விட்டு அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த வானவில் கேங்க்லாம் வந்து எதிரானவனாக வந்து மாறிடுவா அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து சமாளிக்க முடியாமல் நம்முடைய மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள் வந்து ஒரு ட்விட்டர் போடுறாரு. அந்த ட்விட்டில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி இவர் வந்து எங்கூட அந்த காலத்துலேருந்து ஒன்றை வந்து பழகி வந்துன்னுக்கிறாரு. திடுதிப்புன்னு வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து என்னால் கேட்க முடியாது. என் கூட இருந்த மனுஷன் என் கூடயே இருக்கட்டும், அவரை பற்றி எந்த நெகட்டிவ் இருந்தாலும் சரி எங்களுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்குது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பேச்சுவார்த்தை வந்து அப்படியே வந்து முடங்கி போகுது. ஆனால் இந்த இடத்துல வந்து இன்னொரு கான்ட்ரவர்சி வருது. என்ன அப்படின்னா, அந்த ஆணாக இருந்து பெண்ணாக மாறினார்ல அவர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைகிட்ட வந்து கொஞ்சம் பேர் தவறாக வந்து மெசேஜ் பண்ணதாக சொல்லப்படுது. அந்த விஷயம் நம்முடைய மிஸ்டர் பீஸ்ட்க்கு வந்து தெரியாமல் இருந்து பின்னால் அந்த விஷயம் வந்து மிஸ்டர் பீஸ்ட்டுக்கு வந்து தெரிய வந்து அதுக்கப்புறமா இவரை வந்து வேலையை விட்டு தூக்கினதாகவும் ஒரு சில விஷயம் வந்து சொல்லப்படுது. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மெசேஜ் பண்ணாங்களே சின்ன குழந்தைகிட்ட தப்பாக மெசேஜ் பண்ணாங்கன்றாங்களே, அந்த விஷயத்த அந்த பையன் மட்டும் வந்து செய்ய கிடையாது, நம்ம மிஸ்டர் பீஸ்ட்டும் வந்து சேர்ந்து பண்ணார். அவர் டெக்ஸ்ட் பண்ணுற விஷயம் இவருக்கு வந்து தெரியும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உருட்டக்கூடிய விஷயங்கள் உருட்டக்கூடிய விஷயங்களில் உண்மையான விஷயங்களை வந்து பல பேர் பேசக்கூடிய அந்த விஷயம் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்குன்னா ஒரு குழந்தைக்கு பிடிச்சது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா சாக்லேட் கேட்பாங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு கார் கேம் வந்து கேட்பாங்க. அதாவது இப்போ வந்து நிறைய வந்துருச்சு. அந்த காலம் எனக்கு வந்து ரிமோட் கார் வேணுன்றது, எனக்கு வந்து அந்த பொம்மை வேணுன்றதெல்லாம் வந்து அந்த காலம். எனக்கு வந்து இந்த கேம் வேணும், இவ்வளோ காசு போட்டு அதை வந்து வாங்கி கொடுன்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து மெச்சூரிட்டி ஆகிடுச்சு. மேக்ஸிமம் அந்த குழந்தைகள் வந்து விரும்புறது என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒன்று கார்ட்டூன், இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து சாக்லேட், இந்த மாதிரியான குக்கீஸ் ஐட்டம்ஸை பார்த்தீங்கன்னா வந்து விரும்புவாங்க. இந்த இடத்துல நம்முடைய மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காரு. ஸ்கேம் இல்லை, பயங்கரமாக வந்து ஸ்கெட்சு போட்டிருக்காரு. எந்த மாதிரி அப்படின்னா குழந்தைங்களை வந்து கவரணும். இப்போ வந்து என்ன சொல்கிறது, நீங்களே போயிட்டு வந்து யூடியூப்பில் வந்து சர்ச் பார்க்கலாம், மோஸ்ட் வியூடு வீடியோ அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எந்த மாதிரியான வீடியோஸ் வந்து டாப்பில் இருக்கும் அப்படின்னா குழந்தைங்க, இந்த சின்ன குழந்தைங்க வந்து இந்த கார்ட்டூன் பார்ப்பாங்கள்ல, ஊரில் கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சு, அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன குழந்தைங்க வந்து த என்ன சொல்கிறது ஆர்வமாக வந்து யூடியூப்பில் வந்து அதிகமாக வந்து பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி குழந்தைங்களை வந்து கவர் பண்ணுறதுக்காக நம்முடைய மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா சாக்லேட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இறக்குனாரு. அந்த சாக்லேட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து யார் வாங்குறாங்களோ, இப்போ வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருன்றப்ப அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அந்த சாக்லேட்டை வந்து வச்சிருது. அந்த சாக்லேட்டை யார் வந்து தூக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் வந்து பணத்தை வந்து கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி வந்து வீடியோஸ் வந்து நிறைய இருக்குது. அடுத்து இவர் வந்து அந்த ப்ரொமோட் பண்ணுறாருல அந்த சாக்லேட், அந்த சாக்லேட்டில் வந்து நாலே நாலு இன்க்ரீடியன்ட் தான் இருக்குது, உடம்புக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தியான சாக்லேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாரு. இப்படி இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட அந்த டாக் ஃபேக் அப்படின்ற இந்த ஃபோர் ஜீரோ ஃபோர் சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. என்ன டெலிகாஸ்ட் ஆகுது அப்படின்னா, இவர் சொல்கிறாருல நாலே நாலு இன்க்ரீடியன்ட், அது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி மற்ற பிராண்டடில் இருக்கக்கூடிய சாக்லேட்ஸ் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ரெண்டுமே வந்து சேமாக தான் இருக்குது. இவர் வந்து ஃபே என்ன சொல்கிறது, இவர் வந்து சின்ன சின்ன குழந்தைகளை வந்து கவர்வதற்காகவே இப்படிப்பட்ட விஷயம் வந்து சொல்கிறாரு. எதுவுமே வந்து ஹெல்த்தி கிடையாது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து புரிய வருது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அந்த சாக்லேட் வாங்குறாங்களே அப்படி வந்து சாக்லேட் வாங்கும்போது அதில் வந்து ரேண்டமாக ஒரு ஆளை வந்து சூஸ் பண்ணி அவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து பணம் கொடுக்குறாராம். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்ததாக சொல்லப்படுது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பணம் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லப்படுது. இதில் மூலியமாக என்ன அப்படின்னா அந்த சாக்லேட்டை வந்து சின்ன குழந்தைங்க வந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அதே மாதிரி இதை வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் பணம் கிடைக்கும். அதாவது ஒரு லாட்ரி சீட்டு வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாட்ரி சீட்டு இன்றைக்கி இல்லைனாலுமே ஏதோ ஒரு ஒரு மாதம் கழிச்சோ இல்லை வந்து ரெண்டு மாதம் கழிச்சோ இல்லை வந்து ஒரு வருஷம் கழிச்சோ வந்து நம்மளுக்கு வந்து விழும் அப்படின்ற அந்த நம்பிக்கையில் வந்து நம்ம ஆளுங்க வந்து வாங்குறாங்களா, அந்த மாதிரி இந்த சாக்லேட் வந்து வாங்கணும் அப்படின்னா என்றைக்காக இருந்தாலும் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு வாய்ப்பு, நம்ம வந்து மிஸ்டர் பீஸ்ட்டை வந்து மீட் பண்ணி அவர் வந்து நம்மளுக்கு வந்து லட்ச லட்சமாக பணம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லாட்ரி விதமாக இவர் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள் வந்து ஒரு டிஷர்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து சேல் பண்ணுறாரு. அந்த டிஷர்ட்டில் அவர் ஓனாக சைன் பண்ண ஒரு பிரிண்ட் வந்திருக்கும். அவர் வந்து கையிலே வந்து சைன் போட்டு அந்த டிஷர்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுக்குறாரு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு இளைஞர்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த டிஷர்ட்டில் வரக்கூடிய பேர், அந்த சைன் சிக்னேச்சர் வந்து யாருதுரா அப்படின்னா அது வந்து நம்ம மிஸ்டர் பீஸ்ட் வந்து கிடையாதான். அந்த அவர் கூட இருக்கக்கூடிய அந்த சக ஒர்க்கர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மிஸ்டர் பீஸ்ட் பேசி நிற்கும்போது சைடில் வந்து போட்டு வந்து டிஷர்ட்டில் வந்து கிரிக்கினுக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா எம்பி எம்பின்னு சொல்லிட்டு வந்து கிரிக்கினுக்கிறாங்க. நம்ம மிஸ்டர் பீஸ்ட்டுக்கு இது வந்து தெரியும். அவர் வந்து உட்காந்து சைன் போடுறாரு, இல்லை வந்து அவர் வந்து அந்த போட்டு வச்ச அந்த சைனை வந்து பிரிண்ட்டு மாதிரி வந்து டிஷர்ட்டில் பண்ணாங்கன்னா ஓகே. ஆனால் இவர் தான் வந்து உட்காந்து போடுறாருன்ற மாதிரி லைவில் உட்காந்துக்குன்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் மிஸ்டர் பீஸ்டோடைய சைனை வந்து போட்டுக்கிறாங்க. ஒரு அநியாயம் பண்ணுறீங்களாடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? எம்பி அது சிம்பிளாக பார்த்தீங்கன்னா வந்து எம்பின்னு யார் வேணாலும் போட்டு போயிடலாம். இதை வந்து மிஸ்டர் பீஸ்ட் சைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கிறாங்கல்ல, அவங்கள நினச்சா தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடியோ நம்ம போட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஏன் இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, நம்ம paarisalan அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ வந்து போட்டார். வள்ளல் மீடியா அப்படின்ற அந்த யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து போட்டார். போட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டென் ஹவர்ஸ் ஆகுது. ஸோ எப்படி இருக்கும்போது டென் ஹவர்ஸ் ஆகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு வீடியோவுக்கு ரிப்ளை பண்ணக்கூடிய விதமாக டேரெக்டாக வந்து ரிப்ளை பண்ண கிடையாது. ஒரு சில முட்டுகளை தூக்கிட்டு நம்முடைய A two D அவர்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் வந்து அவர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. தப்பு பண்ணால் அது வந்து தப்பு தான், யார் தப்பு பண்ணாலும் வந்து தப்புன்னு சொல்லணும். அவர் வந்து தப்பு பண்ணியிருக்காருன்றப்ப கண்டிப்பாக வந்து அது தப்பு தான் சொல்லிட்டு அது இருக்குது, ஆனால் இல்லை, ஆனால் இருக்குது இருக்குது இல்லை அப்படின்ற மாதிரி வந்து நம்முடைய A two D அவர்கள் வந்து முட்டு கொடுத்து கொஞ்சம் வந்து ஒதுங்கி விலகி போன மாதிரி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது. அவர் போட்டு பத்து மணி நேரம் ஆகுது. அந்த பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டால் அந்த வீடியோவுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக அந்த paarisalan அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஒரு மாதம் ஆயிடுச்சு இந்த நிகழ்வு நடந்தது, ஒரு மாதம் ஆகியும் நம்ம A two D அவர்கள் வந்து எந்த ஒரு ரெப்ளையும் வந்து கொடுக்காதனால தான் நான் வந்து இதை வந்து எடுத்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த வீடியோ வந்து பேசியிருப்பார். அவர் பேசிய ஒரு சில மணி நேரங்களே வந்து இந்த வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகுது. இவர் பேசிய இந்த ஒரு சில மணி நேரங்களே மற்ற சேனல்களையும் இந்த விஷயங்களை வந்து எடுத்து பேசுகிறாங்க. அப்படி தான் நானும் வந்து எடுத்து பேசுகிறேன். A two D அவர்களுக்கு வந்து நம்ம வந்து ரெக்வஸ்ட் வைக்கிற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு திறமை கொண்ட நபர். எல்லாத்தையும் வந்து பூந்து பூந்து வந்து ஒரு அலசு அலசி எந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி எல்லாத்தையும் வந்து கரைச்சி குடித்த ஒரு ஆள் அப்படின்னா நம்முடைய A two D அவர்கள் வந்து சொல்லலாம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸாகவே A two D அவர்கள் வந்து நிறைய கான்ட்ரவர்சியில் வந்து மாற்றுறாரு. இர்ஃபான் விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம பிரியாணி மேனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அவர் வந்து கொஞ்சம் வந்து ரெகுலராக வந்து கான்ட்ரவர்சியில் வந்து மாட்டிட்டு வராரு. கான்ட்ரவர்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்னது ஒரு யூடியூப் சேனலாக இருக்கிற வரைக்கும் வந்து பெருசாக வந்து வரப்போகிறதில்ல. ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் வந்த பிறகு அவர் வந்து எல்லோரும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்றப்ப கண்டிப்பாக வந்து கான்ட்ரவர்சி வரும். ஸோ அப்படி தான் வந்து நம்முடைய A two D அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கான்ட்ரவர்சியில் வந்து மாட்டிருக்காரு. அது வந்து ஒரு கான்ட்ரவர்சியே கிடையாது. அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு இந்த மாதிரி வந்து யோசிச்சிருக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்ற இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரேண்டமாக இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறாரு. அதாவது பெரிய அதுக்கப்புறமா அந்த பெரிய பெரிய சேனல்கள் இருக்கக்கூடிய அந்த சேனலுடைய ஓனர்கள்லாம் வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து கேம்லாம் வந்து வச்சு அவங்களுக்கு வந்து பணம் வந்து கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம A two D வந்து என்ன நினச்சிருப்பார் அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, நம்ம வந்து அவருடைய என்ன சொல்ல அவருடைய அந்த பார்வைக்குள்ளே வந்து விழுந்துட்டோம் அப்படின்னா நம்மளை கூப்பிட்டு நம்மளுக்கு வந்து நிறைய கேம்ஸ்லாம் வந்து வைப்பாங்க. அதெல்லாம் ஜஸ்ட் ஏதோ ஒன்று அடிச்சு தூக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும்னு நினச்சி அவர் வந்து பண்ணியிருக்கலான்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ தான் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.